அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிரம்ப்'ஆ கமலா ஹாரிஸா அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி யாருக்கு அப்படிங்கிற மாதிரியான அதிர வைக்கக்கூடிய நாஸ்ட்ராடமஸ் கணிப்பை பற்றி தான் இன்னைக்கு நாம் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இது தொடர்பான இன்னும் பல்வேறு புதிய அப்டேட்ஸையும் தொடர்ந்து நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் வரக்கூடிய நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அமெரிக்க அதிபர் தேர்தல் நடைபெறுது. தேர்தலுக்கு இன்னும் மூன்று மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் அமெரிக்க அரசியல் வரலாற்றில் இதுவரைக்கும் நடைபெற்றிராத அளவுக்கு திருப்பங்கள் அரங்கேறி வந்துட்டுருக்கு. தொடக்கத்தில் தற்போதைய அதிபர் ஜோ பைடனை ஜனநாயக கட்சி சார்பில் அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் வயது முதிர்வு காரணமாகவும் ஞாபக மறதி அப்படின்னு பைடனுக்கு எதிராக அடுத்தடுத்து எழுந்த புகார்கள் ஜனநாயக கட்சியினர் மத்தியில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருந்தது. இதற்கிடையே குடியரசுக் கட்சி சார்பில் போட்டியிடுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட முன்னாள் அதிபர் ட்ரம்ப் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கி சூடு சம்பவம் நிலைமையை தலைகீழாக திருப்பி போட்டிருக்கு. ட்ரம்புக்கு ஆதரவாக சூழல் மாறியதால அதிபர் போட்டியில இருந்து பைடன் விலக வேண்டும் அப்படின்னு ஜனநாயக கட்சியின் மூத்த தலைவர்கள் கோரிக்கை வைக்க தொடங்கினாங்க. குறிப்பாக பைடன், ட்ரம்ப் ஆகியோருக்கு இடையே நடந்த விவாதத்துல பைடன் பதில் அளிக்க முடியாம தடுமாறியது பைடனை மேலும் நெருக்கடியில தள்ளியிருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல போட்டியில இருந்து விலகுவதாகவும் துணை அதிபர் கமலா ஹாரிஸ அதிபர் போட்டிக்கு முன்மொழிவதாகவும் அறிவித்தார். அதிபர் போட்டியில இருந்து பைடன் விலகிய ஒரே நாளில் ஜனநாயக கட்சியின் அதிபர் வேட்பாளராக முன்மொழிவதற்கான போதுமான ஆதரவை கமலா ஹாரிஸ் திரட்டிவிட்டாங்க. குடியரசுக் கட்சியின் அதிகாரப்பூர்வ அதிபர் வேட்பாளராக ட்ரம்ப் அறிவிக்கப்பட்டு விட்டாலும் ஜனநாயக கட்சியின் அதிகாரப்பூர்வ அதிபர் வேட்பாளர் அடுத்த மாதம்தான் அறிவிக்கப்பட போகிறாங்க. இந்த நிலையில அமெரிக்க அதிபர் தேர்தல் தொடர்பாக கணிப்புகளை வெளியிடும் பிரபல தேர்தல் கணிப்பாளர் ஆலன் லிச்சர்ஸ்மேன் இந்த முறை யார் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறது குறித்து தனது முதல் கட்ட கணிப்பை வெளியிட்டிருக்காங்க. அமெரிக்க அதிபர் தேர்தல்களின் நாஸ்ட்ராடமஸ் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஆலன் லிச்சர்ட்மேன் இந்த முறை கமலா ஹாரிஸே வெற்றி பெறுவார் அப்படின்னு கணித்திருக்காரு. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காவது ஆண்டு முதல் நடந்த பத்து தேர்தல்களில் ஒன்பது தேர்தல்களை ஆலன் லீச்மேன் கணித்திருக்காரு. கடந்த ஐம்பது ஆண்டுகளாக அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் வரலாற்று பேராசிரியராக பணிபுரிந்து வரும் ஆலன் லீச்மேன் பதிமூன்று அடிப்படை விவகாரங்களை முன்வைத்து தான் தனது கணிப்புகளை தீர்மானிக்கிறார். அந்த பதிமூன்று விவர விவகாரங்களில் ஆறு அல்லது அதற்கு மேற்பட்டவை ஆளுங்கட்சிக்கு எதிராக இருந்தால் தேர்தலில் ஆளுங்கட்சி தோற்கும் என கணிக்கப்படுது. லீச்மேன் பார்முலா படி தற்போதைக்கு ஆறு விவகாரங்களில் ஜனநாயக கட்சி முன்னிலை வகிக்கிறாங்க, மூன்றில் குடியரசுக் கட்சி முன்னிலை வகிக்கிறது. அதனால தற்போதைக்கு கமலா ஹாரிஸே முன்னிலையில் இருக்காங்க. ஜனநாயக கட்சி அதிகாரப்பூர்வ அதிபர் வேட்பாளரை அறிவித்த பின்னர் தான் லீச்மேன் தனது இறுதி கணிப்பை வெளியிடுவார். கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபதாவது ஆண்டு அதிபர் தேர்தலில் லீச்மேன் சரியான கணிப்பை வெளியிட்டதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த நிலையில் தேர்தல் களத்தில் இருந்த ஜோ பைடன் விலகியதன் பிறகு கடும் போட்டி நிலவும். ஏழுல ஆறு மாகாணங்களில் கமலா ஹாரிஸ் புயலாக மாறியுள்ளதாக புதிய கருத்து கணிப்புகள் தெரிவிக்குது. ப்ளூம்பெர்க் செய்திகள் முன்னெடுத்த ஆய்வுகளிலேயே கமலா ஹாரிஸின் ஆதரவு கரம் ஓங்கியுள்ளதாக உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஜூலை இருபத்தி நான்கு முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரையிலான நாட்களில் முன்னெடுக்கப்பட்ட இந்த கருத்து கணிப்பில் மிக்சிகனில் ட்ரம்பை விட ஹாரிஸ் பதினோரு சதவிகித புள்ளிகள் முன்னிலை வகிக்கிறாங்க. ஆனால் அரிசோனா, விஸ்கான்சின் மற்றும் நெவடாவில் ட்ரம்பை விட ஹாரிஸ் இரண்டு சதவிகித புள்ளிகள் முன்னிலையில் இருக்காங்க. பென்சில்வேனியாவில் டொனால்டு ட்ரம்ப் நான்கு புள்ளிகள் முன்னிலை வகிக்கிறாங்க. வட கரோலினாவில் இரண்டு சதவிகிதம் முன்னிலை. அதே மாதிரி ஜார்ஜியாவில் இருவருக்கும் ஒரே பலம். ஏழு மாகாணங்களில் விஸ்கான்சின் மற்றும் ட்ரம்ப் தனது வெற்றி வாய்ப்பை ஜோ பைடனுடன் ஒப்பிடும்போது ஹாரிசுடன் குறைத்து கொண்டாங்க. ஜூலை ஒன்று முதல் ஐந்து வரையிலான கருத்து கணிப்பில் டொனால்ட் ட்ரம்ப் அரிசோனாவில் பைடனை விட மூன்று சதவிகித புள்ளிகளால் முன்னிலையில் இருந்தார். ஜார்ஜியாவில் ஒரு புள்ளி, நெவடாவில் மூன்று புள்ளிகள், வட கரோலினாவில் மூன்று புள்ளிகள் மற்றும் பென்சில்வேனியாவில் ஏழு புள்ளிகள். பைடன் மெக்சிகனில் ஐந்து புள்ளிகளும் விஸ்கான்சினில் மூன்று புள்ளிகளும் முன்னிலை பெற்றிருந்தார். தற்போது ஜோ பைடன் விலகியிருக்க நிலையில ட்ரம்பை பின்னுக்கு தள்ளி கமலா ஹாரிஸ் ஆறு மாகாணங்களில் முன்னிலை கண்டுள்ளார் என்றே தகவல் வெளியாகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் துணை ஜனாதிபதி யார் என அறிவித்ததுக்கு அப்புறமா இந்த ஏழு மாகாணங்களுக்கும் சூறாவளி சுற்றுப்பயணம் சென்று ஒன்றை இரு வேட்பாளர்களும் முன்னெடுக்க உள்ளதாகவும் தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி தற்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிலையில் கமலா ஹாரிஸ் வந்து அதிபரா கமலா ஹாரிஸ் அதிபரானா அமெரிக்காவினுடைய நாட்டு குற்றங்களும் குழப்பங்களும் அதிகரிக்கும் அப்படின்னு ட்ரம்ப் தற்போது ஒரு குற்றம் சாட்டி வந்துட்டுருக்காரு. அமெரிக்காவில் நவம்பர் மாதம் நடைபெறக்கூடிய அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சியின் சார்பில் முன்னாள் அதிபர் ட்ரம்ப் போட்டியிடுறார். ஜனநாயக கட்சியின் சார்பில் போட்டியிட துணை அதிபர் கமலா ஹாரிஸ் விருப்பம் தெரிவித்திருக்க நிலையில் விரைவில் பார்த்தீங்கன்னா அவர் அதிபர் வேட்பாளராக அறிவிக்க அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டார் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவினுடைய மினசோட்டா மாகாணத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டிருந்த ட்ரம்ப் கமலா ஹாரிஸை கடுமையாக தாக்கியும் பேசியிருந்தார். பிரச்சாரத்தில் அவர் என்ன பேசியிருந்தார் அப்படின்னா, தீவிர தாராளவாத கொள்கை கொண்ட கமலா ஹாரிஸ் அமெரிக்க அதிபரானா அவர் நம்மளுடைய நாட்டிற்கு குற்றம், குழப்பம் மற்றும் மரணத்தை வழங்குவார். அதே சமயம் நான் அதிபரானா அமெரிக்காவில் சட்டம் ஒழுங்கு மற்றும் நீதியை மீட்டெடுப்பேன். அதிபராகும் முதல் நாளில் பைடன் ஹாரிஸ் நிர்வாகத்தின் ஒவ்வொரு சிறந்த எல்லை கொள்கையையும் முடிவுக்கு கொண்டு வருவேன். நாங்கள் எல்லையை பூட்டுவோம், நாம் நாட்டிற்குள்ள பயங்கரமான படையெடுப்பை நிறுத்துவோம். கமலா ஹாரிஸ் மாவட்ட வக்கீலாக பணியாற்றி சான் பிரான்சிஸ்கோவை அழித்தாங்க. அவர் அதிபரானா நம்மளுடைய நாட்டையும் அழிப்பாங்க. அமெரிக்க வரலாற்றில் மிகவும் திறமையற்ற, செல்வாக்கற்ற மற்றும் தீவிர இடதுசாரி இணை துணை அதிபர் என்றால் அது கமலா ஹாரிஸ் தான். அமெரிக்க வரலாற்றிலேயே மிகவும் தீவிர இடதுசாரி அவர்தான் அப்படின்னு ட்ரம்ப் பேசியும் இருக்கார். இந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடக்கூடிய துணை அதிபர் கமலா ஹாரிஸ் நாற்பத்தி நான்கு லட்சம் அமெரிக்க இந்தியர்களின் நம்பிக்கை மற்றும் பிரதிநிதித்துவத்தின் சின்னம் என ஜனநாயக கட்சியின் நிதி திரட்டும் குழு தெரிவித்திருக்காங்க. அதாவது அமெரிக்காவில் நவம்பர் ஐந்தாம் தேதி நடக்கக்கூடிய அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பில் வேட்பாளராக களமிறங்கிய அதிபர் பைடன் விலகியதை அடுத்து துணை அதிபர் கமலா ஹாரிஸ் வேட்பாளராக முன்னிறுத்தப்படுகிறார். இவர் ஜனநாயக கட்சி சார்பில் அதிகாரப்பூர்வமாக இன்னும் வேட்பாளராக அறிவிக்கப்படலை. இருப்பினும் அவருக்கான வரவேற்பு மற்றும் ஆதரவு பெருகி வந்துட்டுருக்கு. இந்திய அமெரிக்கருக்கான துணை அதிபர் கமலா ஹாரிஸ் பெயர் முன்மொழியப்பட்ட உடனேயே கட்சிக்கு தேர்தல் நிதி குவிய தொடங்கியிருக்கு. அதிபர் பதவிக்கு போட்டியிடும் கமலா ஹாரிஸுக்கு நிதி திரட்டும் குழுவின் தேசிய துணைத் தலைவர் அஜய் புடோரியா கூறுகையில் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த துணை அதிபர் கமலா ஹாரிஸ் இந்திய அமெரிக்க சமூகத்திடம் இருந்து கூடுதல் உற்சாகத்தையும் மற்றும் ஆதரவையும் பெறுகிறார். கமலா ஹாரிஸ் வெறும் அதிபர் வேட்பாளர் மட்டும் கிடையாது, அவர் நம்பிக்கை மற்றும் நாற்பத்தி நான்கு லட்சம் அமெரிக்க இந்தியர்களின் பிரதிநிதித்துவத்தின் சின்னம். கமலா ஹாரிஸ் ஒரு வாரத்திற்கும் குறைவாகவே வேட்பாளராக இருந்திருக்காரு. ஆனால் அவர் ஏற்கனவே தனது பிரச்சாரத்தின் மூலமாக முழு ஜனநாயக கட்சியையும் ஒருங்கிணைத்திருக்காரு அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கமலா ஹாரிஸ் குரலில் பார்த்தீங்க அப்படின்னா ஏஐ பதிவு போட்டு சர்ச்சையை கிளப்பியிருக்காரு எலான் மஸ்க். இந்த நிலையில் பார்க்கும் பொழுது பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த ட்ரம்ப் மீது மர்ம நபர் ஒருவர் வந்து துப்பாக்கியால் சுட்டதில் அவர் உயிர் உயிர் தப்பியது பெரும் பேசுபொருளாக இருந்தது. இதனால் ட்ரம்புக்கு ஆதரவு அலையும் அதிகரித்தது. இதனையடுத்து ஜனநாயக கட்சியுடைய சார்பில் குடியரசுத் தலைவர் வேட்பாளராக துணை தலைவரும் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவருமான கமலா ஹாரிஸ் ஜோ பைடனை அறிவித்திருந்தாங்க. ஒரே வாரத்தில் அதிக நிதி திரட்டி சாதனையும் படைத்தாங்க. இருந்தாலும் அவர் கட்சியின் அதிகாரப்பூர்வ வேட்பாளராகவே இருந்தும் வருகிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா கமலா ஹாரிஸ் நாட்டை எப்படி வழிநடத்துவது அப்படின்னு தனக்கு தெரியாது அப்படின்னு பொய்யாக சித்தரிக்கப்பட்டிருக்காங்க.